கோயம்பேடுங்கிறது வந்து கலைஞர் உருவாக்கிய திட்டங்க. இந்த பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், இந்த காய்கறி மார்க்கெட்டா இருக்கட்டும், கலைஞர் சொந்தமா யோசிச்சு யோசிச்சு செஞ்ச வேலைகள் இது. அதுல வந்து பாத்தீங்கன்னா பல நூறு ஏக்கர் இருக்கு அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. அத வந்து லூலு மார்க்கெட்டுக்கும் அதானிகளுக்கும் கொடுக்கறதுக்காக வேண்டி அதிமுக காரன் போட்ட பிளான் அதை வந்து இப்ப கிளம்பாக்கம் இங்கிட்டு வந்துட்டதுக்கு பின்னால அதை உங்களுக்கு கொடுத்துருவாங்கிற ஒரு பேர் இருக்கு. அதனால கோயம்பேடு வந்து பெரிய இடங்க. அவ்வளவு தூரம் இப்ப சிட்டில வந்து டிராபிக் இருக்குன்னு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால தலைவர் மக்கள் ஒவ்வொரு மக்களும் பயணிகளா இருக்கட்டும், நோயாளிகளா இருக்கட்டும், சாதாரண மக்களா இருக்கட்டும், நடுத்தர மக்களா இருக்கட்டும், எல்லாரும் இந்த திமுக ஆட்சி சிறப்பான ஆட்சியினுடைய சொல்ற நிலைமைக்கு நம்ம வரணும். அதுக்கு என்ன தேவையோ அதை தலைவர் திட்டமிடணும் அப்படிங்கறதுதான். அதோட சேர்த்து நம்ம கட்சிக்காரன் சந்தோஷப்படுத்துறதுக்கு என்னென்ன செய்ய வேணுமோ அவனுடைய ஒவ்வொரு கோரிக்கையை நிறைவேற்றினாலே போதும். அவன் இந்த இயக்கத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வான்.